கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் ஜி கே ஐந்து ஆறு மூன்று ஒன்பது. பெயர் அபிராமி. Royal. படிப்பு B.Com M Sc. வயது இருபத்தெட்டு. கொங்கு வெள்ளாள கவுண்டர். சேரன் குலம், சுத்த ஜாதகம், சிம்மம் ராசி, பூரம் நட்சத்திரம். தொழில் விவரம் மனநல மருத்துவர். மாத வருமானம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம். எதிர்பார்ப்பு சமதகுதி. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது ganeshkongumatrimony டாட் காம் வெப்சைட்டில் பதிவு எண் ஐந்து ஆறு மூன்று ஒன்பது இல் பார்க்கவும். மேலும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.